குருவடி சரணம், திருவடி சரணம், குருவே சரணம். அம்மா ஒன்றும் இல்லைம்மா, ஒரு இந்த கலியுகத்தில் மனிதர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமாக வாழ்கிறாங்க, சுயநலமாகவே இருக்காங்க. ஆனால் அந்த சுயநலத்தில் இன்னைக்கு கலியுகம் இது முடியறதுக்குள்ள நாம் ஒரு நல்ல நிலைக்கு மாறலாம் அப்படிங்கிற ஒரு மனத்தாட்டு இல்லாமல் மனிதர்கள் அவர்கள் அவர்கள் பொறாமை, போட்டி, கா அது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் படிப்படி ஏறுறது, குறைக்கிறது, அவங்க அவ்வளோ வளர்றாங்க, அவங்க எல்லாம் இறக்கணும் அப்படிங்கிற மனத்தாட்டில் இருக்கு. இந்த தனக்குள்ள தன்னை தானே உணர்ந்து அவங்க ஒரு நிலையை அடையிறதுக்கு அதுக்கு என்னம்மா வழி?
அதற்கு எப்பயுமே ஐயா ஒரு கேள்வி கேட்கும் போது அதுக்கு முன்னாடி மக்களுக்கு நம்ம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, சிவ சிவ. இப்போ ஐயா ஒரு கேள்வி கேட்டாங்க, எல்லா உயிர்களும் சுயநலமாக இருக்காங்க, என்னைக்கு அவங்க தன்னைத்தானே வந்து உணர்ந்து மாற போறாங்க அப்படின்னு. எப்பயுமே எந்த கேள்வி கேட்டாலும் இறைவன் அந்த கேள்விக்குள்ளேயே பதில வச்சிருவாங்க. தான் சுயநலமா இருக்கோம் அப்படின்னு என்னைக்கு அவங்களுக்குள்ள அவங்களே உணர்றாங்களோ ஐயா, அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னா இந்த உலகம் மாறும். உலகம் அப்படிதான் இருக்கும், அவங்களுக்குள்ள இருக்கிற உள் உலகம் மாற ஆரம்பிக்கும். தொண்ணூத்தி ஒன்பது பேர் சுயநலமா தான் இருக்காங்க கலியுகத்துல.
ஆமாம்,
இவங்க எங்க போய் பழகினாலும் சுயநலவாதிகள் கிட்ட மட்டும்தான் பழகுவாங்க, அதை தவிர யாருக்கிட்டையும் பழக முடியாது. நல்லவர்கள் எப்படி நல்லவர்களிடம் மட்டுமே பழகுவார்கள், தீயோர்கள் வந்தா இறைவன் பழக விட மாட்டான். அந்த மாதிரி சுயநலமாக இருக்கக்கூடிய உயிர்கள் எங்க போய் எத்தனை பேற்றிடம் பழகினாலும் அவர்களுக்கு சுயநலமான ஆட்கள் தான் நண்பர்களாகவோ அல்லது உற்றார் உறவினர்களாகவோ வந்து மிகப்பெரிய ஒரு துன்பத்தை கொடுப்பாங்க. இந்த சுயநலமா இருக்கக்கூடிய உயிர்கள் வந்து அதிக துன்பப்படும். துன்பப்பட்டு பட்டு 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 என்ன ஆகுனா ஒரு நாள் இதுக்கு மேல நம்ம துன்பப்படக்கூடாது, இதற்கு என்ன வழி அப்படின்னு இந்த அறிவு சிந்திக்க ஆரம்பிக்கும். அப்ப சிந்திக்க ஆரம்பிக்கும் போது ஒரே வழி, உனக்கு ஒரு மன அமைதி நிம்மதி கிடைச்சா போதும்டா, தூங்கணும். நல்ல சுயநலமா இருக்கக்கூடியவங்களுக்கு யாருக்கும் தூக்கம் வராது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் வெளியில யாரை கெடுக்கலாம், யாரை கவுக்கலாம், யாரை வந்து அழிக்கலாம், யார்கிட்ட பறிக்கலாம், நாம எப்படி சுகபோகமா வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு இருக்கக்கூடிய அந்த உயிர்கள், அதுவும் நல்லுயிர் தான்.
ஆமாம்,
ஏன் எப்படிமா நல்லுயிர்? அவர்களுக்குள்ளேயும் ஈசன் இருக்கா இல்லையா ஆன்மாவா, அப்பயும் அதுவும் நல்லுயிர். அதனுடைய மனம் மட்டும்தான் சுயநலமா இருக்கு, வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப இவ்வளோ துன்பப்பட்டு இந்த உயிர்கள் என்றைக்கு துன்பத்திலிருந்து விடுபடணும்னு தன்னை நினைக்கும் போது அது பொதுநலம் சார்ந்த உயிராக மாறுது. அது மாறினதுக்கு அப்புறம் பிற உயிருக்கு சொல்லி கொடுக்கும், எப்பா சுயநலமா இருக்காதீங்க, வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம், ஏதோ இந்த உடம்பு இருந்தனால இளமையில ஆடிட்டேன், எனக்குன்னு ஒரு முதுமை வந்துருச்சு, என்னால சுயநலமா வாழ முடியல, பொதுநலத்துக்கு வந்த ஏதோ கொஞ்சம் அமைதி கிடைக்குது, நிம்மதி கிடைக்குது, ஏதோ ஒரு படுத்தா கொஞ்சம் தூக்கம் வருது, இப்படி இருக்காதீங்க சாமி அப்படின்னு என்ன சொல்லுவாங்களாம், தன் நாவில பிறருக்கு போதனை கொடுப்பாங்க. அந்த அந்த போதனை வருவதற்கு அந்த உயிர் குறைந்தபட்சம் முப்பது வருட காலம் வந்து சுயநலம் கொண்டே வாழும் அம்மா. அப்புறம் பாருங்களேன் எப்படின்னு எவ்வளவு பெரிய ஒரு தண்டனை பாருங்க. அவங்க சுயநலமா வாழ்வதே இறைவன் கொடுக்கிற தண்டனை.
சரிங்க.
ஆமா, என்னைக்கு மனம் கொண்டு மாற்றிக் கொள்கிறார்களோ அந்த தண்டனை வந்து அப்படியே என்ன ஆகுதுன்னா அவிழ்ந்து போயிருது, மறைஞ்சு போயிருது.
சரிங்க.
அதனால இதையும் உணர்ந்து நில்லுங்க.
சரி.
சொல்லுங்க ஐயா சிவசிவ.
அதாங்கம்மா, இந்த பதிவுக்கு வந்து கேட்டதுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆன்மாக்கள் இருப்பாங்க. இந்த நான் தன்னை உணர்ந்து இதை புரியிற அளவுக்கு ஏதோ ஒன்று நீங்க மக்கள் இப்போ எடுத்துக்கணும், எடுத்துக்கிற அளவுக்கு நீங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்லுங்க இந்த விஷயத்துக்கு. ம்.
ஐயா, கருத்து அப்படிங்கறதுல ஒண்ணு இல்லையா. மனிதன் பிறந்து இறக்கிறதுக்கு ஒரு நூறு வயசு இன்னைக்கு யாருடைய கிடையாது இல்ல.
சரிங்கம்மா. கண்டிப்பாங்க.
ஒரு ஐம்பது அறுபதை தாண்டிட்டாங்கனாவே புத்தி தடுமாற்றம், மனம் தடுமாற்றம், எல்லா உயிர்களும் குறைந்தபட்சம் இந்த மருந்து மாத்திரையில உயிர் வாழ்றாங்க.
கண்டிப்பா.
அப்புறம் துன்பப்பட்டே கிடக்குறாங்க. என் பையன் பார்க்கல, என் பொண்ணு பார்க்கல, என் பேரன் பார்க்கல, வயசாகி போச்சு, நான் அவ்வளவு சம்பாரிச்சேன் அப்படிங்கிற புலம்பல்லையே கிடப்பாங்க. பாதி அதாவது மனுஷங்களுடைய மிகப்பெரிய வேலையே புலம்பல் தான்.
கண்டிப்பா.
சதா புலம்பிக் கொண்டே இருப்பாங்க சிவ சிவ. அப்ப இதுல ஒன்னே ஒண்ணுதான் ஐயா, மனிதன் பிறந்து இறக்க முடிய கொடுக்கக்கூடிய அந்த ஆயுள் காலத்துல பாதி வருஷம் தூக்கத்துல கழிச்சிடறான். மீதி வருடமாவது தன்னை உணர்ந்து வாழணும். அதையும் வாழ்றது இல்ல.
போயிட்டியா?
நான் சம்பாதிக்கிறேன், நான் வேலைக்கு போறேன், நான் குழந்தைங்க கடமைன்னு இருக்கு, நான் கட்டிக்கிட்ட பொண்டாட்டி கடமைன்னு இருக்கு.
கழுவிட்டியா?
எது கடமை உங்களுக்கு? நீ பிறப்பு என்பதே நீ பிறப்பு என்பதே பிறந்த பிறக்கிறோம் பாத்தீங்களா, மறுபடியும் பிறவாமல் இருப்பதற்கு நீ அது உன்னுடைய கடமை. பிறந்து நீ வந்து மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானம் இடையில தானே வருது. நீ பிறந்த உடனே உனக்கு வருது, இடையில வரக்கூடிய ஒரு உறவு.
ஆமாங்க.
அந்த உறவு உனக்கு என்னத்தை கொடுக்குது? துன்பத்தை கொடுக்குது. நீ ரெண்டு குழந்தை பெத்துக்கிட்டா உனக்கு இன்பமா? நல்லா யோசிச்சு பாருங்க, துன்பம் தான்.
துன்பம் தான்.
அதை வளர்த்தி ஆளாக்கி படிக்க வச்சு அதை நம்ம சரியான பதத்துல ஆன்மீகம் சார்ந்து அவனை உணர சொல்லி நம்ம வளர்த்துறோமா? ஏ நம்ம பெரியப்பா அப்படி இருக்காங்கடா, பெரியப்பா பசங்க அப்படி இருக்காங்கடா, நீ இப்படி வளருடா, அந்த சொந்த பந்தத்துல நம்மள தலை நிமிர்ந்து வாழணும்டா, அச்சோ சமுதாயத்துல ஒன்ன மாதிரி யாரும் இருக்கக்கூடாது. இப்படி வெளி உலகம் சார்ந்தே தான் நம்ம குழந்தைங்களை வளர்த்துறமே ஒழியா, அப்பா உனக்குள்ளேயும் ஆன்மா இருக்குப்பா, நீ மறுபடியும் பிறக்க கூடாதுப்பா, பிறந்தாலும் இதே மாதிரி வாழ்க்கையை தான் வாழ போற, உன்னை உணருன்னு யாராவது வளர்த்துறமா? எந்த தாய் தந்தரையாவது வளர்த்துறமா?
இல்லைம்மா.
அப்படி வளர்த்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி, சிவ சிவ இறைவன் சார்ந்த நன்றி. ஆனா இதுதான் ஐயா நம்ம என்ன பண்ணணும்னா, மனித பிறப்பு அப்படிங்கிறது மறுபடியும் பிறவாமல் இருப்பதற்கு என்ன வேலையோ அதை செய்யணும். அதை செய்யாம மனிதர்கள் என்ன பண்றோம், பயங்கரமா ஆடி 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 இந்த உடம்ப போட்டு உடைச்சு செத்து போயிடும். அதனால அவங்க அவங்கள உணரணும். இதுக்காக படிக்கணும், ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும், வேதங்கள் படிக்கணும், ஆஹ் பைபிள் படிக்கணும், நான் முஸ்லீமா குரான் படிக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முதல்ல நீ உன்னை படி, முதல்ல நீ உன்னை படி, நாம யாரு, ஏன் பிறந்திருக்கோம், நம்ம முதல்ல நீங்க அன்பா இருக்க பழகுங்க, பிறரை நேசிக்க பழகுங்க, முதல்ல நல்லா சிரிக்க பழகுங்க. தமிழ்நாட்டுல எத்தனை பேருங்க ஐயா சிரிக்கிறாங்க நல்லா? தினம் தினம் புது உயிர்களை பாக்குறோம், இந்த முகத்தால புது புது உயிர்களை புது புது நபர்களை பாக்குறோம். பார்த்த உடனே அட இவன் யாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு என்ன அப்படின்னு தான் கேட்கிற முடிய, நம்ம முகத்துல இருந்து அவனுக்கு நம்ம ஏதோ ஒரு சிரிப்பாவது கொடுக்க முடியுதா? நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய சில உயிர்களுக்காவது நம்ம சிரிப்பை பரிசா கொடுக்க முடியுதா? நேசிக்கிறோமா, உணர்றோமா நம்ம? அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு கொடூரமான மனம் கொண்டு ஒரு வாழ்க்கைய வாழ்றோம் அப்படின்னு. இதையெல்லாம் நீங்க திருத்தி வாழ்ந்துகிட்டா அதுவே மிகப்பெரிய ஆன்மீகம். இதுதான் ஆன்மீகம். சும்மா போய் இப்படி போட்டு இப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு விளக்கு போட்டு கும்பாபிஷேகம் நடத்தி, புரியுதுங்களா? இதெல்லாம் ஆன்மீகமே அல்ல. உன்னை உணர்ந்து வாழ்ற பாத்தியா, அணு நொடி பொழுது உன்னை நீ உணர்ந்து வாழ்றதுதான் உண்மையான ஆன்மீகம். இதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டுங்க ஐயா. ஒரு முறை அமர்ந்துட்டு இருக்கும் போது இப்படிதான் ஒரு எறும்பு, சின்ன எறும்பு தான் போச்சு. நான் இந்த எறும்பை கொல்ல மாட்டேன்னு என் பக்கத்துல இருந்து ஒரு அடியார் சொல்றாரு, அம்மா எறும்பு வருதுமா அப்படின்னு போனு ஊதுறாரு. ஊதுன எறும்பு என்ன ஆகுதுன்னா அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இதுல பட்டு சுருங்கி போயிடுச்சு, இந்த வெயிலுக்கு பட்டு. என் பக்கத்துல வந்த எறும்பை நான் என்ன பண்ற, கையால கொல்றேன், நமச்சிவாய மோட்சம் உண்டாகட்டும், அது நடந்தது இப்படின்னு கொல்ற. அவர் பார்த்துட்டு ஒரு உயிரை கொல்றீங்களாமா, அது துரோகம் இல்லையான்னு கேட்கும் போது நான் சிரிச்சுட்டு கேட்டேன், ஐயா வெறும் இது வந்து நான் சாகடிச்சிட்டேன், நல்ல ஒரு புனிதமான கையில இறந்திருக்கு, அடுத்த பிறவி நம்மள மாதிரி மனித பிறவி இதுக்கு, ஆனா உனக்குள்ளேயே உயிரா ஈசன் இருக்கிறானே அவனை நீ வந்து கொன்னுட்டு இருக்கியே, அது பாவம் இல்லையான்னு கேட்டேன். அப்ப அவருக்கு ஒரு ஞானம் கிடைச்சது.
சரிங்க
இன்னைக்கும் அந்த தவத்தோடு தான் இருக்கார். அந்த மாதிரி நீங்களும் உணரணும். சிவ சிவ, வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வேற ஏதாவது கேள்வி இருக்கு ஐயா?
அம்மா, இந்த விடை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
உம்
இது பார்த்து இந்த இதை பார்த்து பல உயிர்கள்லாம் தன்னை உணர்ந்து வாழணும், அதுதான் இறைவனிடம் வேண்டுறேன்.
சிவ சிவ ஐயா, சிவ சிவ.
அப்புறம் இன்னொன்னுமா, இன்னொன்று என்னன்னா, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிராணதனம் அப்படின்னு சொல்றாங்க.
உம் உம்
அதுக்கு என்னம்மா அர்த்தம்? அது சொன்னா அடியார்களுக்கு திரும திரும திருமந்திரம்.
திருமந்திரம் சொல்லையா, என்சான் உடம்புக்கு நம்மளுடைய தலை சிரசுதான் பிரதானம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லையா. நீ தாயோட யோனில இருந்தானே வந்திருக்க.
ஆமாம்மா,
நீ பிறக்கும் போது உன் தாயோடைய தலை எப்படி இருந்திருக்கு? நேரா இருந்திருக்கும். அம்மா படுத்துட்டு இருந்திருப்பா. நீ எப்படி பண்ணிருப்ப? அம்மாவோட இரண்டு காலுக்கு நடுவுல உன் தலையை முதல்ல வெளியில வந்திருக்கும்.
ஆமாம்மா.
புரியுதா? அங்கேயே இறைவன் ஆன்மீகத்தை கொடுத்துட்டான். அங்கேயே நம்மள உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டான். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னா இறைவன் உண்மையாகவே நம்முடைய உயிர் எங்க இருக்கா அப்படின்னா இந்த சிரசுக்கு மேல இருக்கான்.
சரி
இந்த சிரஸ் என்பது ஆகாயம். இதுக்கு கீழே இடுப்பு முடி இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த இடுப்புக்கு கீழே இருக்க பகுதி பாதாளம், இது பூலோகம்பாங்க சித்தர்கள்.
சரி
அப்ப உண்மையான இறைவன் எங்க இருக்கார் உடம்புல அப்படின்னா சிரசுக்கு மேல பிரதானமான ஒரு இடத்துல இருக்காருப்பா, அதை உணர்ந்து நில்லப்பாங்கிறாங்க. இதுக்கு மேல போயிட்டு அப்படின்னா மனம் வேலை செய்யாது. என்னம்மா சொல்றீங்க? ஆமா ஐயா, இதுக்கு மேல போனா மனசுங்கிறதே வேலை செய்யாது.
உண்மைதான்.
இங்க அறிவு மட்டும்தான் வேலை செய்யும். இதுக்கு கீழே போனா மட்டும்தான் மனம் வேலை செய்யும். அப்ப நம்ம அறிவோடு இருந்தாதான் ஆண்டவனை என்ன பண்ண முடியும், அடைய முடியும். அதுதான் உட்பொருள் இது. சிவ சிவ சிவாய நமய்யா.